அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் Zeena Shahabdeen மன்சூர். குர்ஆனிய சிந்தனை ஜுஸ்உ அம்ம தப்ஸீர் தொடர். சூரா குரைஷ். ஃபல்யஅ்புது ரப்ப ஹாதல் பைத். இந்த வீட்டின் சொந்தக்காரனை அவர்கள் வணங்கி வழிபடட்டும். அல்லதி அத்அமஹும் மின் ஜூ வ ஆமனஹும் மின் ஹவுஃப். அவன் அவர்களுக்கு பசிக்கு உணவளித்தான், பயத்தை நீக்கி பாதுகாப்பு வழங்கினான். இவ்வசனங்கள் இறைவனை வணங்குமாறு கூறுவதோடு அதற்கான காரணத்தையும் விளக்குகின்றன. அதேவேளை முதல் இரண்டு வசனங்களின் விளைவாக மூன்றாம் வசனம் அமைந்துள்ளமை அவதானிக்கத்தக்கதாகும். இவ்வசனங்களின் பிரயோக ஒழுங்குகளின் பின்னணியில் இந்த அத்தியாயத்தை கீழ்வருமாறு புரிந்து கொள்ள முடிகிறது. ஒன்று, பிரதானமாக மாரிக்கோடை பிரயாணங்களால் மக்கள் பொருளாதாரம் பலம் பெற்றது. ஆப்ரஹாவின் படையெடுப்பால் அது அழிந்து போக இருந்தது. ஆனால் இறைவனின் நேரடி தலையீடு காரணமாக அவ்வாறான அழிவு ஏற்படாது காப்பாற்றப்பட்டது. இவ்வாறு யானை படையெடுப்பு தோல்வியுற்றமையால் வியாபார நோக்கிலான அவ்விரு பிரயாணங்களும் நிலைத்து நின்றன. இரண்டு, இந்த வீட்டின் சொந்தக்காரன் என கஅபாவை குறிப்பாக இவ்வசனம் கூறுகிறது. கஅபா என்ற புனித ஆலயத்தின் காரணமாகவே மக்கா காப்பாற்றப்பட்டது என்பதை உணர்த்துவதே இதன் நோக்கமாகும். மூன்று, இவ்வாறு இறைவன் அருள் புரிந்தான் என்பதை சுட்டிக்காட்டி அந்த அருளின் காரணமாக அவனை வணங்கி வழிபடுமாறு இவ்வசனம் கூறுகிறது. வணங்கி வழிபடுதல் என்று மொழிபெயர்ப்பின் அரபு பதம் அபத இபாதத் என்பதாகும். இறைவன் அங்கீகரிக்கும் சொல் செயல் அனைத்தையும் இபாதத் என்ற பிரயோகம் குறிக்கிறது. அவன் அவர்களுக்கு பசிக்கு உணவளித்தான், பயத்தை நீக்கி பாதுகாப்பை வழங்கினான் என்ற இறுதி வசனம் முன்னால் போன வசனங்களில் குறிப்பிட்ட இறையருளை மேலும் தெளிவுபடுத்துவதாக அமைந்துள்ளது. மக்கா விவசாயத்திற்கு பொருத்தமற்ற பாலை நில பூமி. அடுத்த பிரதேச மக்களை தம்மை நோக்கி ஈர்க்கத்தக்க கைத்தொழில் முயற்சி எதனையும் குறைசிகள் அறிந்திருக்கவும் இல்லை. இந்நிலையில் அவர்கள் பட்டினியில் வாழ வேண்டிய நிலை காணப்பட்டது. இச்சூழ்நிலை காரணமாகவே பக்கத்து நாடுகளுடனான வியாபார தொடர்புகளை குறைசிகள் ஆரம்பித்தனர். கஅபாவை நோக்கி வருடம் ஒருமுறையாவது மக்கள் திரண்டு வரும் ஹஜ் என்ற வணக்கமும் அங்கு காணப்பட்டது. புனித ஆலயத்தின் பராமரிப்பாளர்கள் என்ற மரியாதையும் குறைசிகளுக்கு இருந்தது. இத்தகைய காரணிகளால் அவர்கள் ஆரம்பித்த வியாபாரம் வலுப்பெற்றது. தூர தேசங்களுக்கு பிரயாணமாவதன் கஷ்டங்களை பொருட்படுத்தாத இயல்பான பழக்கமாகவும் அது மாறிப்போனது. இவ்வாறு அவர்கள் பட்டினி பஞ்சத்திலிருந்து தப்பினார்கள். இதனை உணர்த்தும் வகையிலேயே அவன் அவர்களுக்கு பசிக்கு உணவளித்தான் என்று இவ்வத்தியாயம் கூறுகிறது. கொலையும் கொள்ளையும் இரத்தம் சிந்தலும் மக்காவை சூழ இருந்த பிரதேசங்களில் சாதாரணமாக நிகழ்ந்து வந்தன. குறிப்பாக நாடோடி அரபுகள் மூர்க்க குணம் கொண்ட நாகரிகமற்ற வாழ்வமைப்பை கொண்டவர்கள். இரத்தம் சிந்தலும் கொள்ளையடித்தலும் அவர்களை பொறுத்தவரையில் வாழ்வின் சாதாரண நிகழ்வுகள்.
இவ்வாறான ஒரு பாதுகாப்பற்ற நிலையே மக்காவைச் சூழ காணப்பட்டது. ஆனால் குறைஷியர்கள் கஅபாவின் பராமரிப்பாளர்கள் என்ற வகையில் மக்களுக்கு மத்தியில் ஒரு மரியாதையை பெற்றிருந்தனர். கஅபாவை அழிக்க வந்த யானைப்படை நேரடியாக இறைவனின் தலையீட்டால் அழிக்கப்பட்டமை அவர்களுக்கான மரியாதையை பன்மடங்கு கூட்டிவிட்டது. அரபு தீபகற்பத்தில் அவர்கள் மிகவும் கௌரவத்திற்குரியவர்களாக நோக்கப்பட்டனர். எனவே அவர்களது வியாபார கூட்டங்கள் பாதுகாப்போடு போய் பாதுகாப்போடு திரும்பின. அவர்களும் பாதுகாப்பாக நிம்மதியோடு வாழ்ந்தனர். இவ்வாறு கஅபா என்ற இறை வீட்டின் மூலமாக இறைவன் அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுத்தான். இதனையே பயத்தை நீக்கி பாதுகாப்பை வழங்கினான் என்ற வசனம் கூறுகிறது. அல்லாஹ்வை மட்டுமே வணங்கி வழிபடல் என்ற ஓரிறை கொள்கை பொதுவாக இறை தூதர்களதும் குறிப்பாக இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது தூதினதும் அடிப்படை அம்சமாகும். அக்கொள்கையின் பக்கம் இங்கு அல் குர்ஆன் சமூக வாழ்வின் அடிப்படை தேவைக்கான உணவு, பாதுகாப்பு என்ற இரு அருள்களும் இறைவனால் வழங்கப்பட்டுள்ளமையை எடுத்துக்காட்டி அழைப்பு விடுக்கிறது. இது தூதை முன்வைப்பதன் ஒரு முக்கியமான அணுகுமுறையையும் காட்டுகிறது. அதுவே உலகம் சார் இறை அருள்கள் ஊடாக இறைவனை காணுமாறு வேண்டலாகும். குறைஷிகளுக்கு ஒரு வழக்காக அமைத்து கொடுத்தமைக்காக லீ லாஃபி குரைஷ் என்ற வசனத்திற்கு கொடுக்கப்படும் இன்னொரு விளக்கமும் இக்கருத்தை சிறப்பாக காட்டுகிறது. அவ்வசனத்தில் வரும் லீ, கு அல்லது ஆக என்ற இடைச்சொல்லுக்கான இரு விளக்கங்களை முன்னால் பார்த்தோம். லீ என்ற இடைச்சொல் தொடர்படும் சொல் அல்லது வசனம் தெளிவாக தெரியாத போது இன்னொரு கருத்தையும் சில அரபிலக்கண நிபுணர்கள் கொடுப்பார்கள். அவர்களது விளக்கம் கீழ்வருமாறு. அந்த லீ என்ற இடைச்சொல் பின்னாலோ முன்னாலோ உள்ள எந்த சொல்லோடும் தொடர்புபடவில்லை. மாறாக அது ஆச்சரியம் என்ற கருத்தை காட்டும் லீ ஆகும். இதன்படி வசனத்தின் கருத்து கீழ்வருமாறு அமைகிறது. ஓர் இறைவனை வணங்காது பல கடவுள்களை வணங்கியும் கூட குறைஷியருக்கு கோடை மாரி பிரயாணங்களை வழக்காக்கி கொடுக்கப்பட்டுள்ளமை கண்டு ஆச்சரியப்படுங்கள். இது ஓரிறை கொள்கையின் பக்கம் குரேஷியரை அழைத்தல் என்ற மேலே விளக்கிய கருத்தை மேலும் வலுப்படுத்தி காட்டுகிறது. லீ என்ற வசனத்தில் வரும் இடைச்சொல்லுக்கு கொடுக்கும் மூன்று விளக்கங்களும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டதென நோக்க தேவையில்லை. மூன்று விளக்கங்களையும் கொடுக்கத்தக்க வகையிலேயே அப்பிரயோகம் அமைந்துள்ளது. அந்த வகையில் இப்பிரயோகம் மூன்று வகையில் ஒரே கருத்தை விளக்குகிறது என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு இந்த அத்தியாயத்தின் மூலம் இறைவன் குறைஷியரோடு அவர்கள் கண்டு அனுபவித்து உணர்ந்த அவர்களது சமூக வாழ்வின் யதார்த்தத்தின் ஊடே பேசுகிறான். அந்த வகையில் இது அவர்களால் மறுக்க முடியாத ஒரு வாதம் என்பதில் சந்தேகமில்லை. அத்தியாயம் தந்த சிந்தனைகளின் சுருக்கம். 1. உணவும் பாதுகாப்பும் தனிமனித வாழ்வுக்கும் சமூக வாழ்வுக்கும் அடிப்படையானதாகும். இறை வணக்கமும் அவனுக்கு கட்டுப்படலும் கூட அந்த இரு அடிப்படைகள் மீதே சாத்தியமாகிறது. 2. சமூக சீர்திருத்தத்தின் முக்கியமான அணுகுமுறைகளில் ஒன்று அந்த சமூகத்தின் தலைமை. செல்வாக்கு படைத்தோரை சீர்திருத்த சிந்தனைகளின் பால் இருப்பதாகும். இந்த பின்னணியிலேயே அரபுகளின் தலைமையான குறைஷிகளை நோக்கி இந்த அத்தியாயம் பேசுகிறது. இத்துடன் சூரா குரைஷின் விளக்கம் முடிவடைகிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த சூராவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.